Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற இறால் தொக்கு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாம் நம்ம பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் கட் பண்ணது அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வெங்காயத்து கூட நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். வதக்கிறதுல தான் நல்லா டேஸ்ட் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் இந்த பூண்டெல்லாம் சேர்ந்து இந்த இறாலில் இருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இது சாதம், சப்பாத்தி, நம்ம வந்து இட்லி, தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூண்டு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து தக்காளி 3, பச்சை மிளகா 1 கட் பண்ணது, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தக்காளி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் ஒரு
150 கிராம் வந்து இறால் எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து உப்பு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதக்குனதும் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்புத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், காரத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். காரம் நல்லா சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியம் காரமாக தான் இருக்கும், ரொம்பலாம் காரமாலாம் இருக்காது. இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மிளகா பொடி போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 150 கிராம் இறால் இருக்குது, அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. மசாலாவும் இறாலும் ஒன்று சேர்ந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணதும் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் நல்லா. இது லைட்டாக நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா இறால் வேகணுங்கிறதுக்காக தான் ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றுறோம். எக்ஸ்ட்ரா ரொம்பலாம் ஊற்றிடாதீங்க, தண்ணியாக போயிடும். எந்த அளவுக்கு இறால் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்து தொக்காக வரும் நமக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா வெந்ததும் எண்ணெய் வந்து இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு வரணும். லாஸ்ட்டாக இறக்கும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி மிளகு ஜீரகத்தூள் லைட்டாக போட்டு கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான இறால் தொக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாப்பாட்டுக்கு கூட நம்ம என்ன பண்ணலான்னா பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்க நல்லாவும் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.